Welcome back Chellam Special. Chellam ஸ்பெஷலில் இன்றைக்கி கொடுவா மீன் கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு மண் சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிங்க. கொஞ்சமாக வெந்தயம், கடுகு போட்டு நல்லா லைட்டாக ரொம்ப கருக்கிடாமல், அடுத்தது சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கொஞ்சம் வதக்கிக்கிங்க. அடுத்தது நம்ம ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு ஆட் பண்ணோம்னா அந்த மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா மணமாகவும் இருக்கும். நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களில் வர ஒவ்வொரு சின்ன டிப்ஸு ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸையும் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததை நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறோம். உங்களோட கமெண்ட் பாக்ஸில் உங்களோட பிடிச்ச கமெண்டையும் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இஞ்சி, துருவின இஞ்சி பூண்டு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்கிங்க. அதையும் கொஞ்சம் நல்லா வதங்கினோன்னே அப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா ஐட்டங்கள்லாம் அப்புறம் யூஸ் பண்ணணும். முன்னாடியே எல்லா மசாலாவையும் ஒன்றா சேர்க்கக்கூடாது. மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கினோடனே மஞ்சள் தூள் மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன். எல்லாம் ஆயில்லையே ஃப்ரை பண்ணிங்க. அப்போ தான் இந்த கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு நல்லா வாசமாக மணமாகவும் இருக்கும். ரெண்டு கீரிய பச்சை மிளகாய். நீங்கள் இதை கொஞ்சம் நல்லா வதக்கி எல்லாம் செய்கிறதுல தான் இந்த குழம்போட டேஸ்ட்டே இருக்குது. தக்காளியையும் நல்லா வதக்கிங்க. மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களுக்கு மறக்காமல் இன்னும் என்ன எந்த மாதிரியான வீடியோக்கள்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். புளி கரைசல் மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா வதக்கிட்டு திக்காக கரைச்சி வச்ச புளி கரைசல் கரைச்சி அதில் ஊற்றிருக்கோம். ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்ச புளி கரைசல் ஊற்றி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்த்து தண்ணியாக ரொம்ப குழம்ப வச்சிடாமல் கொஞ்சம் திக்னஸாக இந்த மாதிரி கண்டென்ட் இந்த மாதிரி இதாக பார்த்துக்குங்க. மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க.
நல்லா கொதித்து வர சமயத்தில் நம்ம வாங்கி வச்சுருக்க துண்டு மீன் கொடுவா மீன் பீஸ்களை இந்த குழம்புல சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இறக்கணும்னா கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு ரெடி ஆகிடும். கேரளா ஸ்டைல் மீன் குழம்புலையே பல வகையான மீன் குழம்பு ரெசிபி பார்த்துருப்பீங்க. இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்கும் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸுகளையும் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச சமையல் ஐடியாக்கள், சமையல் குறிப்புகளையும் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணி அடுப்பு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கடைசியில் தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்க்குறதுனால ஒன்றும் குழம்போட டேஸ்ட்டு அதிகமாக்கிறதுக்காக நான் சேர்க்குறேன். விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்குங்க. லாஸ்ட்டில் மல்லி இலை, கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு டெக்கரேஷனுக்காக கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். Thank you for வாட்சிங்.